Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரை எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதில் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிற ஒரு மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குது அதை மிங்கிள் பண்ணி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சரி, ஸோ மீன ராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி குரு ஸோ மூணில் இருக்காருங்க. ஸோ மூணில் இருக்கும்போது அது சந்திரனுடைய சாதனமும் நல்ல விஷயங்கள், குழந்தைகளோட வளர்ச்சி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து சந்திரனுடைய சாதனமும் ரொம்ப சிறப்பான வளர்ச்சிக்கு நல்ல முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள், தொழில் ரீதியான விஷயங்களை புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். இருந்தாலும் வந்து கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடமாக இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களது இரண்டாம் அதிபதியான செவ்வாய், ஸோ ரெண்டு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. பெருத்த லாபங்கள், குழந்தைகளுடைய கல்வி சம்மந்தமான விஷயங்களாக இருக்கலாம், வெளிநாடு வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. வேலையில் வந்து ஏதாவது ஸ்ட்ரெஸ், டென்ஷன் வரும். கடன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிரிகள் எதிரிகளால் வந்து சின்ன ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் நான்காம் அதிபதியான புதன். ஸோ நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு சின்ன கருத்து பேதங்கள் வரலாம். வண்டி வாகனம் சின்னதாக ஒரு ரிப்பேர் வைக்கிறது அந்த மாதிரி விஷயம். சில நேரங்கள் வந்து ஏதாவது வண்டி வாகனங்கள் ஏதாச்சும் லோன் போட்டு வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயம். இருந்தாலும் வந்து ஒரு சனிக்கிழமைகள் ஞா ஞாயிற்றுக்கிழமையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ அந்த டைமில் ஒரு சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து ஐந்தில் இருக்கும்போது வேலையில் நிறைய வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துங்க, வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருக்கும், அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதியான புதன் வந்து ஆறிலிருந்து கணவன் மனைவிகளுள்ள தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், ஒரு ஸ்ட்ரெஸ், டென்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு. இதனால் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அது சரியாயிடும். இதெல்லாம் வந்து வேகமாக போகிற பிளான் எடுக்கும்போது உங்களுக்கு சரியாயிடும். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான சுக்கிரனும் வந்து உங்களுக்கு ஆறிலே இருக்கும்போது கடன் சம்மந்தமான விஷயம், வேலையில் ரொம்ப கவனம் தேவை. உடல் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள், பிரயாணங்களால் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளோட குதூகலமாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க.
பத்தாம் அதிபதியான குரு பத்தாம் அதிபதியான குரு வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கடன் கிடைக்குன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பதினொன்றாம் அதிபதி சனி வக்கரமாகி அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஒரு வெற்றிகரமான விஷயங்கள் நல்லா தான் கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். அதை வந்து தவிர்க்கவே முடியாது. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது வேலையில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கும். சில பேர் கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் மீன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி சந்திரன் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து வாரத்தின் இறுதி பகுதியில் சனி ஞாயிறு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருக்கிற கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன மன உளைச்சலை கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது நல்ல சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ நல்ல சுற்றுலா சொல்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து ராசியிலே இருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தி இருக்கும். நம்ம நினச்சதை விட நிறைய செலவாகுதுங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, செலவை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறது உண்மையான விஷயம். பார்த்து பண்ணுங்கள். மீன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றிலிருந்து சந்திரனுடைய சாரத்திலும் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்காக வளர்ச்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. தொழில் ரீதியான விஷயம் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஐந்தாம் அதிபதியோட சாரத்திலும் கொஞ்சம் வந்து எதாவது இடம் விட மாட்ட விடுறதுக்கான வாய்ப்பு அந்த கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு மூணு முறை யோசித்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மீன லக்னமாக இருந்து சனி தசாபத்தின சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டுலேருந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தி இருக்கும். வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்களுக்காகவும் புதிய விஷயங்களுக்காகவும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பெரிய லாபங்கள் வர்றதுக்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான அப்புறம் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். மற்றபடி மீன லக்னமாக இருந்து புதன் தசாபதினு புதன் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏழாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவிகளோட சின்ன சின்ன கருத்து பேதங்கள், வண்டி வாகனம் சின்ன சின்ன சர்வீஸு இந்த மாதிரி ரிப்பேர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்துக்கணும். புதிய வண்டி வாகனம் லோனில் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், வண்டி வீடு வாகனங்கள்லாம் வந்து வீடு கூட நீங்கள் ஏதாவது லோனில் வாங்கலாமாங்கிற ஒரு பிளான் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு தேவையில்லாத ஒரு ஈகோ கிளாஷஸ் வரும். குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதினும் மூன்று எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலையில் தேவையில்லாத மன உளைச்சலும் ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதனால் வேலையில் வந்து மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா வந்து அது வந்து சுக்கிரன் வந்து ஆறில் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயம் கடன் சம்மந்தமான விஷயம், கடன் புதிய கடன் வாங்கும்போதும் யோசிச்சு வாங்க. ஸோ கடனாக மன உளைச்சல் ஏற்படுவதற்கான கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மற்றபடி என்ன என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு எங்கள் ஜிகே என்னோடய குருநாதர் வந்து சொன்ன ஒரு விஷயம்தான்.
மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து எதை ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கும், எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் வெளியில் வர முடியாதுங்கிறத தவிக்கிறவங்க தான் நிறைய பேர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் சார் சொன்னது வந்து ஒரு குருக்கள், ஒரு கோயில் குருக்கள், அவருக்கு வந்து வந்து எதை பற்றியுமே தெரியாது. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து ஆம்பளை புள்ள பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும் பிறக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுட்டாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ணால், ஐயோ என்ன எப்படி கரை சேர்க்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கில் ரொம்பவும் அல்லாடி போய் உட்காந்துருந்தார் அந்த மனிதர். ஸோ அப்போது வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி பார்த்து அவர் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கப்புறம் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்கள் குருநாதர் அவர் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், ஒம்பது பொண்ணுக்கு வந்து நான் பன்னெண்டு பொண்ணு ஒம்பது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், ஒவ்வொரு பொண்ணுக்குமே நூறு சவரன் வந்து நகை போட்டு கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லியிருக்காரு. ஒன்றுமே புரியல எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்போது அவர் சொல்லுவாராம், ஒரு நாள் வருதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் இருக்குன்னா அதோட திதி, நட்சத்திரம், கரணம், கிழமை, இதுக்கான எல்லா விஷயத்துக்கான தெய்வங்களை நான் வழிபட்டுருவேன். ஸோ டெய்லி வந்து ஒரு திதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தெய்வத்தை அவங்க அந்த அன்னைக்கு இருக்க திதியோடைய தெய்வத்தை வழிபடுறது, அன்றைக்கி இருக்க யோகா அதிபதினு ஒன்று வரும், யோகம்னு ஒன்று வரும். ஸோ யோகத்துக்கான வழிபாடை பண்ணிடுறது. அது ஒரு நட்சத்திரம் வரும், ஸோ நட்சத்திரத்துக்கான ஒரு வழிபாடையும் பண்ணிடுது. அப்புறம் கிழமை, கிழமைக்கான வழிபாடும் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் கர்ணம், கர்ணம் மொத்தம் இந்த அந்த அஞ்சு ஐட்டம். ஸோ கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார். ஸோ அன்றைக்கி என்ன கர்ணநாதன் இருப்பார், அந்த கர்ணநாதனுடைய வழிபாடு பண்ணிடுவார். ஸோ இந்த அஞ்சு விஷயத்தையும் அவர் கண்டினியூவாக பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு மேஜிக் மாதிரி இத்தனை பெண் குழந்தைகளும் கரை சேர்த்துறா. இத்தனைக்கும் ஒரு கோயில் ஒருக்கள் ஒரு பெரிய வருமானம்லாம் கிடையாது. எப்படிங்க சாமி சொல்லுவீங்க அப்படின்னும் போது யாராச்சும் ஒருத்தர் வந்து பெரிய மனுஷன் வருவான் கோயிலுக்கு, கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வருவார், ஏதோ பிரச்சனையை நினச்சி அழுவார், என்ன விஷயம்னு கேட்பேன். அவர் ஒரு பிரச்சனையை சொல்லுவார். இந்த மாதிரி வந்து உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது, ஆனால் திடீர்னு பார்த்தா காது கேட்காம போயிடுது. என்னன்னு இல்லைங்க நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். அவர் சரிங்க நான் பண்ணுறேங்கன்னுவார். அப்போ நீங்கள் நல்லபடியாக ஆச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி எனக்கு பொண்ணுங்கிற, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு பொண்ணுடைய கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அவங்க பிரச்சனை தீர்ந்து எனக்கு வந்து அந்த க பொண்ணுக்கு தேவையான நகை நட்டு போட்டு அவரே கல்யாணம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பெண்களை வந்து நான் கரை சேர்த்தேன் அப்படின்னா. ஸோ ஒரு பிரார்த்தனை, ஒரு பிரார்த்தனைக்கு வந்து எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. அது வந்து ஒரு திதி, கர்ணம், நட்சத்திரம், கிழமை, யோகம், இந்த அஞ்சுக்கு அஞ்சு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இந்த அஞ்சையும் வந்து படிச்சுட்டு வந்தால் யோகம்னு சொல்கிறாங்க. ஸோ பஞ்சாங்கம் சொல்லுவாங்க, அதை தான். ஸோ இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது ரொம்ப யோகம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு அங்கங்களையும் நீங்கள் வழிபாட்டில் கொண்டு வந்துட்டீங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் பரிசித்து பாருங்கள். ரொம்ப பிரச்சனை உள்ள ஆட்கள், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, நான் எதுவுமே சமாளிக்க முடியாதுல அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இது வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அன்றைய நாட்களில் வருகின்ற இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான ஒரு எப்பேற்பட்ட விஷயத்தில் நீங்கள் வெளியில் வந்துடலான்றது தான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.